பந்தயத்தில் <laughs> <laughs> குட்டி மே மீனாட்சிபுரம் முதலாவதாக இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம் இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம் திருமலைசாமி நினைவாக கணேசன் ஓட்ட புடாரமாட்டி மேல மீனாட்சிபுரம் கடுமையான போராட்டம் திரு புருதாதாக கிரி மஹாபுலு குமரசே ஆர் குரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரை சாமி புரா இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் மத்தமா வைக்க மாண்மத்தை தான் இருக்கும் மத்தம இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கவிசீதிரி கவிசிறி மித்ரா மேம் சொக்கலிங்காபுரமா கலைச்செல்வி சொக்கலிங்காபுரமா சுத்தியமணி திருமலைசாமி நினைவா கணேசன் ஓட்ட பிரதாரமா அசிவா அசிவாபுட்டி மேல மீனாட்சிபுரம் குப்பைபுரிஜி இருக்கல இருக்கு அதே நினைவாக அபிலாஷ் பஜே பெருமாள் ஒரு நினைவாக சுபா வர்ணிகா குப்பா குறித்து ஆர் எஸ் சுரஸ்குமார் ஐயங்கர் வேக்கி ஸ்ரீ மகாவிஷ்ணு குமார்

அவிநாஸ் பத்தே பெருமான்புரம் முக்கிய நினைவாக சுபா வர்ணிகா குப்பா குருத்தியா ஐந்தாவதாக ஐந்தாவதாக

அபிலாஷ் விஜய்குடுமார் ஒருத்திய நினைவாக சுப்ரபாண்டியா சுக்ராபாண்டிய நினைவாசி சுக்ராண்டிய கொண்டிருக்கின்ற வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினோரு வண்டிகள் பதினொன்று பதினொன்று ஆபத்தாக

வளைந்து ஓட்டப் போறோம் அஜியாபுட்டி மேல் வீனாட்சிபுரம் ஓடி வாண லேட்டா ஓடி வா ஓடி வா பைக் வாங்க பைக் வாங்க வா ஓட்டு வா வா சார் பைக் அடுக்குங்க சார்RenderTarget கொண்டிருக்கின்ற போடு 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 இந்த ரோடுக்கு முன்னாடி அண்ணே என்ன 8000 கிட்ட முடி மூன்றாவது ஆக கணேசன் ஓட்டப்படாரம் அசும்குட்டி மேல மீனாட்சி புரம் நான்காவதாக கவிஸ்ரி மித்ரா சொக்கலிங்க சொக்கலிங்க ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் அஞ்சாவது மூன்று லாமதாக நடந்து கொண்டிருக்கின்ற

குமார் ஐயங்கார் பேக்கரை துரைசாமியுடன் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரண்டியாபுரமா டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவா ஸ்ரீ துர்காம்பியா தீவன பேரியா ஆர்ஜிஆர் சித்திரம் கொடியா கடுமையான போராட்டம் சிங்கிலி வட்டி மலையானை முருகனா பரவல் தலை முருகேசா கன்சல் குள்ள பாண்டியா கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடியும் இரண்டாவது ஆர்ஜிஆர் சித்திரங்குடி மூன்றாவதாக மகாவிஷ்ண குமரண்டியாபுரம் தேவரம் ஆர் சுரேஷ்குமார் அய்யங்கார் பேக்கரிக்கே துரைசாமி புரா நான்காவதா கவிசிறீ மித்ரா பேன் சொக்கலிஞா புடறான் கலைக்கல்வி ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பும் இருக்கு மைக்காடி பிள்ளைங்களும் தெரியல முல்லை மொழியாக போய்விடுங்க முடியலை மைக்காடி பிள்ளை போய் பேப்பரிக்கில வரவும் இருக்கிறேன் போடு போடுமே எழுந்து போட்டு வாட்டி வாட்டி ஒண்ணு

டேய் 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 என்ன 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 what the fuck வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸாக வந்துருக்கியா அவங்க அதுமையான பாடம் தான் மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பாக இருக்கு மனவர் பாண்டியா பாடு நந்தல் மாசானமா மனவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா பாடு நந்தல் மாசானமா பாண்டியா மாசானமா பாண்டியா மாசானமா முதலாவதாக டாக்டர் சுப்பிரமணிய நினைவாசிரி குருகாம்பியா சீவல பேரி முதலாவதாக கடுமையான போராட்டம் யாரையும் இறங்கக்கூடாது வழியில இருக்கிற பின்னாடி யாரையும் இறங்கக்கூடாது ஆண்டு ஜாயிண்டி வந்துச்சுன்னா யாரையும் இறங்கக்கூடாது முதல்ல நாமக்கா டாக்டர் சுப்யா பாண்டியன் டிவான் தினி குருகாம்பியா ஜீவன பேரு பிறந்த நாள் மூன்றால் இடத்தை பிடிப்பாருக்கு உதய துரை பாண்டியன் நாலந்துரா நாலந்துழா நெல்லைப்பை யாரோ புத்தூர் மாலசாமி தேவரா மகாலட்சுமி குமரத்தி அவர் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயனார் வேக்கரிக்கே துரைசாமி உரமா ஆட்சியார் சித்திரன் குட்டியா வருவாள் தடை முருகேசா பாலமணன் மாசானமா சிங்கிவெட்டி மனவாரை முருகனா கடுமையான போராட்டம் வரவர் கருத்தல் குளம் பாண்டியா கடுமையான போராட்டத்திற்கு ஒரு முதலாவதாக உதயம் துறைப்பாண்டிய நாள் நண்பலா நெல்லை பேரோ திருச்செந்தோர் பாலசாமி தவர் முத்தோர் இரண்டாவது கப்பை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் இரண்டாவதாக இரண்டாவதாக மகாலட்சுமி குமரட்டி அவரும் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேசரிக்கே துறைச்சாங்க போட்டுமே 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 மூன்றாவதாக அந்த கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரியா பாண்டிய நினைவாசிரியர் துர்காம்பியா சீவலப்பேரி நான்காவதாக ஆர்டிஆர் சித்தரங்குடி

திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா உதயம் துறைப்பாண்டிய நாளந்துளா நெல்லையப்பையானோ திருச்செந்தோசாமி தேவர் முத்து ஓட்டி வருகின்ற பாடுவல்தல் பாசானம் இரண்டாவது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா

டாக்டர் சுப்ரா பாண்டியல் நிவாசினி துர்காம்பியா சீவல பேரிய கடுமையான போராட்டம் ஆர்டிஆர் சித்திரங்குடியா ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டை அவருடைய மாற சுரேஷ் குமார் ஐயங்கார் பேத்தரிக்கே துறை சாமிபுரமா நல்லா இருப்பேன் வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க ரெண்டு பேரும் நம்புகிறது மாடு ஓட்டு வாங்க நல்லா இருப்பேன் வாங்க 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 பிள்ளைலாம் வாங்க பிள்ளைலாம் முதல்ல அதைக் பிடிப்பதற்கு கடுமையான போராடணும். குளில இருந்து வச்சே ஓடல. பின்னாடி யாரும் மெச்சல குண்டி உண்டி உட்கார்றனா வசவபுரம் வரேனா பரவர்கா தேர்குளப்பா துதிர ஜலதா

நெல்லை போய் திருச்செந்தூர் கடுமையான முதலாவதாவது துய்பாண்டியன் நாலந்தோழ நெல்லை போய் திருச்செந்தூர் முத்தூர் மாரசாமி தேவர் முதலாக இரண்டாவது டாக்டர் துப்பா பாண்டியன் நினைவா சீர்காம்பியா தீவிர பேரு

ஓடி தயிக்கலாம் மூன்றாவதாக வெற்றி பெற்றது ஆட்சி ஆர் குரங்குடி நான்காவதாக வெற்றி பெற்றது